அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மாதிரி வினாத்தாள்ப. அதாவது நம்முடைய தமிழானது சங்க இலக்கியம் முதல் இன்றைய அறிவியல் தொழில்நுட்பம் வரையிலான கருத்துக்கள் பலவற்றை கொண்டிருக்கின்றது இல்லைங்களா? அந்த மொத்த தகவல்களையும் மாதிரி வினாத்தாளாக, அதாவது ஓவரால் மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தொடர்ச்சி நாம் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு அமைகின்ற வினாத்தாளின் எண் ஐந்து. சரிங்களா? வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். முதல் வினா, தனது தந்தையின் நினைவாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்று கவிதை, நாடகம், கவின்கலை, அதாவது தமிழில் என்னென்ன துறைகள் இருக்கோ அத்தனை துறைகளிலும் அத்தனை பிரிவுகள் வீதம் தமிழ் அறிஞர்களுக்கு என்ன இலக்கிய விருது வழங்கி வருகிறார் நீதிபதி மகாதேவன்? இவரது தந்தையார் யார்? சரியான விடை மா அரங்கநாதன் அவர்கள். ஏன்னா அவர் அந்த அளவிற்கு தமிழுக்கு தொண்டு செய்திருப்பதனால் தம்முடைய தந்தையின் நினைவாக இந்த மாதிரி நீதிபதி மகாதேவன் அவர்கள் பணியாற்றி வருகின்றார்ப்பா. அடுத்த வினா, தமிழக அரசு, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் ஆகிய இரண்டும் இணைந்து நிறுவிய முதல் ராஜராஜன் விருதை பெற்ற தேசிய கவிஞர் யார்? சரியான விடை சித்தானந்த பாரதியார். அடுத்த வினாப்ப, பிற அகத்திணை நூல்கள் எடுத்துரைக்காத கைக்கிளை, பெருந்திணை, அதே சமயம் மடலேறுதல் ஆகியவை எந்த தொகை நூலில் மட்டுமே இடம்பெறுகின்றன? கலித்தொகை. வரதா என்ற சொல்லை கொண்டு அதுவே இவருடைய இயற்பெயர் ஆகலாம் என்று திரு மு ராகவ ஐயங்கார் யாரை குறிப்பிடுகின்றார்? காளமேகம் அவர்களை குறிப்பிடுகின்றார். நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்க. வரதன் அப்படின்னாலே காளமேக புலவர் தான். நம்முடைய தமிழ் புலவர் வரிசையிலே பார்த்தீங்கன்னா வரதன் என்கின்ற பெயர் கொண்ட புலவர்கள் யாருமே கிடையாதுப்பா. காளமேகம் அவர்கள் மட்டும்தான். சரிங்களா? அதே மாதிரி முத்தொள்ளாயிரம் பாடல் ஒவ்வொன்றும் தகதகக்கும் தங்க நிலா என்றும் கடைவாயில் அடக்கி கொண்டு சப்பி சுவைக்க வேண்டிய கற்கண்டு என்றும் பாராட்டியவர் யார்? சரியான விடை பேராசிரியர் நா பாண்டுரங்கன் அவர்கள். மரபுரை நீத்த மாசரு கேள்வியர் அறவுரை கேட்டு அறிவுனை ஏத்த செல்லும் எண்ணம் உடையேன், ஆதலால் நானும் வருகிறேன் என்று கூறியவர் யார்? சரியான விடை கவுந்தியடிகள். சரிங்களா? இனி அடுத்த வினாங்க, மயிலசீனி வேங்கடசாமி இந்நூல் இப்போது இறந்துபட்டதாகலின் இது பௌத்த சார்பினதா அன்றி சைனம் சார்பினதா என்று துணிந்து கூற இயலவில்லை. ஆயினும் இது பௌத்த நூல் என்று பலரால் கருதப்படுகின்றபடியால் இது இப்பகுதியில், அதாவது பௌத்தர் இயற்றிய தமிழ் நூல்கள் அந்த வரிசையில் இது சேர்க்கப்பட்டது என்று எந்த நூலை குறிப்பிடுகிறார்? சரியான விடை வளையாபதி. சரிங்களா? அடுத்த வினா, அசோக மாமன்னரின் ஆதரவில் மூன்றாவது பௌத்த மாநாடு பாடலிபுத்திரத்தில் யாருடைய தலைமையில் நடந்தது? சரியான விடை மொக்கல புத்திச. சரிங்களா? அதாவது மகிந்தர் அவர்களுடைய அசோகருடைய பையன் மகிந்தர், அவரைத்தான் அனுப்பி வைக்கின்றார் பௌத்த மாநாடு நடத்த சொல்லி, அதாவது புத்தருடைய மகன். சரிங்களா? அதன்படி என்ன ஆகின்றது, இந்த மொக்கில புத்திச அவர்கள் தலைமையில் இந்த மாநாடு நடைபெறுகின்றது. அடுத்து பொங்குமான் கடலில் புகுந்து அளவெடுக்க போகினேன் வெற்றி பெற்றேனா என்று காப்பியத்தின் தொடக்கத்தில் பாடியவர் யார்? சரியான விடை கண்ணதாசன். அம்மா எப்படி அம்மா? அதாவது இயேசு காவியம் எழுதி தருமாறு கிறிஸ்தவ சங்கத்தினர், அதாவது கிறிஸ்தவ தமிழ் அறிஞர்கள் கண்ணதாசனிடம் வேண்டுகோள் விடுக்கின்றனர். அதன்படி அவர்கள் என்ன செய்கின்றார்கள், பைபிள் அதனுடைய நூலை கொடுத்து அதிலிருந்து ஒரு கவிதை வடிவில் ஆக்கி தருதல் வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்றனர். அதன்படி கண்ணதாசன் அவர்கள் எழுதி கொடுக்கின்றார். அதை பார்த்தீங்கன்னாக்கா அதுல முதலாவதாக அந்த நூலினுடைய முதலில் இந்த மாதிரி நான் வந்து எழுத தொடங்கினேன், இதில் நான் வெற்றி பெற்றேனா அப்படின்னு சொல்லி அவர் இறந்து அடுத்த ஆண்டுதான் அந்த நூல் வெளிவருகிறது என்பது கூடுதல் தகவல். அடுத்து நாவல் ராணி, கதாமோகினி, ஏக அரசி என்ற சிறப்புகளை பெற்றதுடன் துப்பறியும் புதினத்தை எழுதிய முதல் தமிழ் பெண் எழுத்தாளர் யார்? சரியான விடை வைமு கோதை நாயகி அம்மாள். அடுத்த வினா, தமிழில் பரிசோதனை நாடகங்களுக்கு வழிகாட்டியாக கூத்துப்பட்டறையை அமைத்தவர் யார்? கூத்துப்பட்டறை அப்படின்னாலே நாம் முத்துசாமி தான்பா, அவர் பேரு அதோட இணைந்துதான் வரும், கூத்துப்பட்டறை முத்துசாமி அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அது முத்துசாமி தான், சுவாமி கிடையாது. அடுத்து பாமாவின் கருத்து, அம்பையின் காட்டில் ஒரு மான் ஆகியவற்றை மொழிபெயர்த்தார். அதோடு இங்கிலாந்து, கனடா, இந்தியா, இலங்கை ஆகிய நாடுகளில் மொழிபெயர்ப்பு பட்டறைகளை நடத்தி வருகின்றவர் யார்? இன்றைக்கும் அவர் நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர் யார்? லக்ஷ்மி ஹோம்டாம். சரிங்களா? அடுத்த வினா, ஆக்க வேண்டியதும் போக்க வேண்டியதும் என்று முறையே அறம் சினம் ஆகியவற்றை கூறும் காப்பியம் எது? அதாவது ஆக்க வேண்டியது அறம், போக்க வேண்டியது சினம் என்று கூறுகின்ற காப்பியம் எது? யசோதர காவியம். சரிங்களா? இனி அடுத்த வினாங்க, தன்னை பின்காலனித்துவ கவிஞன் என்று அவர் அடையாளப்படுத்திக் கொள்கின்றார். இரவு என்பது உறங்க அல்ல. அதே சமயம் சொற்கள் உறங்கும் நூலகம் முதலான கவிதை நூல்களை எழுதியவர் யார்? சரியான விடை யவன க ஸ்ரீராம் அவர்கள். சரிங்களா? அடுத்ததாக திருக்குறள் உரைக்களஞ்சியம் என்னும் உரைநூலை இயற்றியவர் யார்? தண்டபாணி தேசிகர். வேட்கை பத்து, வேழப்பத்து, கள்வன் பத்து முதலான பத்துகள் இடம்பெறும் திணை எது? ஐங்குறு நூல்ல. சரிங்களா? மருத திணை. அதாவது ஐங்குறு நூற்றுல ஒவ்வொன்றும் பத்து மணால் பத்து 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 என்றுதான் ஒவ்வொரு திணைகளுக்கும் அமையும். அது ஒவ்வொரு திணைகளுக்கும் வெவ்வேறு விதமான பத்துகள். அந்த மாதிரி மருத திணைக்கு அமைகின்ற பத்துகள் இவை. சரிங்களா? அடுத்ததாக மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை என்று கூறும் நூல் எது? சரியான விடை திருமந்திரம். நல் ஞானம், நற்காட்சி, நல் ஒழுக்கம் என்னும் மும்மணிகளான ரத்தன திரயத்தை குறிப்பிடும் சமயம் எது? நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். மூன்று மணிகள் ரத்தனத்திரயம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது சமண சமயம்தான். அவை மூன்றும் இவை. அந்த மூன்றையும் அந்த வரிசைப்படி பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? ஏன்னா ஒருவேளை வேறு தேர்வுல வந்து இந்த இரண்டு குறித்து ஏதேனும் ஒன்றை அவர்கள் விடுபட்ட சொல்லாக கேட்கலாம். சரிங்களா? இந்த வரிசை முறையிலே பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக கேவாத பெருந்தச்சன், குணமல்லன், சாதமுக்கியன், கலியாணி, ராசராச பெருந்தச்சன் ஆகிய இப்பெயர்கள் எந்த வகை கலைஞர்களை குறிப்பிடுகின்றன? சரியான விடை ஓவியம். சரிங்களா? அடுத்து இஸ்லாத்தில் கலிமா என்பது எக்கடமையை குறிக்கிறது? வினாவை கவனியுங்கள். சாதாரண இஸ்லாத்துல பார்த்தீங்கன்னா கடமை என்பது ஐந்து வகையான கடமைகள். சரிங்களா? இந்த இதில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற நான்கு, கூடுதலாக தானம் வழங்குதல், இது ஐந்தாவது கடமை. புண்ணிய பயணம், தொழுகை, முகமதை தூதராக கொள்ளுதல், நோன்பு என்பது. ஆனா இப்ப கேட்கப்பட்டிருக்கின்ற வினா களிமான்னு கேட்டிருக்காங்க. அந்த களிமா என்பது எதனை குறிக்கின்றது? எந்த கடமையை குறிக்கின்றது? முகமதை தூதராக கொள்ளுதல் என்கின்ற கடமைதான் களிமா. சரிங்களா? முக்கியமான வினாப்பா பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து நீர்க்குமிழி, எதிர்நீச்சல் முதலான திரைப்படங்களில் புதிய வகையிலான உரையாடல்களை புகுத்தியவர் யார்? சரியான விடை கே பாலசந்தர் அவர்கள். சரிங்களா? இனி அடுத்ததாக பொறுத்துக்கோங்கப்பா. இந்த பக்கம் சிராஜ் பாகவி, அப்துல் ரஹீம், வலம்புரிஜான், மு மேத்தா எல்லாமே பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய தமிழ் அறிஞர்கள், அதாவது இஸ்லாமியத்தை சார்ந்த தமிழ் கவிஞர்கள். சுருக்கமாக சொன்னோம்னா அறிஞர்கள் என்பதை விட கவிஞர்கள் தான். அவர்கள் நம்முடைய முகமது நபியை வைத்த காவியம் எழுதினார்கள். ஒவ்வொருவரும் எழுதிய நூல்களின் பெயர்கள் பாருங்க. நாயகம் ஒரு காவியம், நாயகம் எங்கள் தாயகம், நாயக காவியம் நெஞ்சில் நிறைந்த நபிமணி. சரிங்களா? இப்ப பாருங்க, விடை சரியான விடை என்னவென்று பார்ப்போம். சிராஜ் பாகவி நெஞ்சில் நிறைந்த நபிமணி ஒன்று. அப்துல் ரஹீம் நாயக காவியம். வலம்புரிஜான் நாயகம் எங்கள் தாயகம். மு மேத்தா நாயகம் ஒரு காவியம். ஆக நான்கு. அப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. இங்க இருக்கு. இப்ப இப்ப விடையினை பொறுத்தோம். சிராஜ் பாகவி நெஞ்சில் நிறைந்த நபிமணி, எல்லாமே நபிநாயகம் பற்றிய நூல்கள் தான். அப்துல் ரஹீம் நாயக காவியம். வலம்புரிஜான் நாயகம் எங்கள் தாயகம். மு மேத்தா நாயகம் ஒரு காவியம். சரிங்களா? இனி அடுத்த வினா. அறிவியல் திருவள்ளுவம், ஐயன் திருவள்ளுவர், குறள் செல்வம், திருக்குறள் கட்டுரைகள் அனைத்தும் பார்த்தோம்னா திருக்குறள் தொடர்பான நூல்கள் நிறைய நூல்கள் இருக்கின்றன. அதில் இங்கே நான்கு நூல்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. சரி, அந்த நூல்களை எழுதிய ஆசிரியர்கள் யார் யார்? குன்றக்குடி அடிகளார், கி ஆ பெ விஸ்வநாதம், கோவை இளஞ்சேரன், என் வி கலைமணி. இப்ப விடைகளோட நாம் பொருத்துவோம். அறிவியல் திருவள்ளுவம் கோவை இளஞ்சேரன் ஒன்று, ஐயன் திருவள்ளுவர் அவர் என் வி கலைமணி அவர் இரண்டு, குறள் செல்வம் அவர் பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார் மூன்று, திருக்குறள் கட்டுரைகள் கி ஆ பெ விஸ்வநாதம் அவர் நான்கு. அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. இங்க இருக்கு. இப்ப இப்ப விடையினை பொறுத்துவோம். அறிவியல் திருவள்ளுவம் என் வி கோவை இளஞ்சேரன், ஐயன் திருவள்ளுவர் என் வி கலைமணி, குறள் செல்வம் அது குன்றக்குடி அடிகளார், திருக்குறள் கட்டுரைகள் கி ஆ பெ விஸ்வநாதம். சரிங்களா? இனி அடுத்த பொறுத்துக்க. இப்ப பேராசிரியர் அ ச ஞானசம்பந்தன், பேராசிரியர் தாயே ஞானமூர்த்தி, கலாநிதி கைலாசபதி, தொமுசி ரகுநாதன். இந்த பக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா திறனாய்வாளர்கள். அவர்கள் இயற்றிய நூல்கள் என்னென்ன? இலக்கிய திறனாய்வியல், இலக்கிய திறன், இலக்கிய விமர்சனம், இலக்கியமும் திறனாய்வும். இந்த மாதிரி திறனாய்வு தொடர்பான நூல்களும் பல தமிழறிஞரும் பல நூல்கள் எழுதியிருக்கின்றனர். இங்கே நான்கு நூல்கள் கொடுக்கப்பெற்றன. இப்ப விடையினை நாம் பார்ப்போம். பேராசிரியர் ஆச ஞானசம்பந்தன் இலக்கிய திறன் ஒன்று, பேராசிரியர் தாயே ஞானமூர்த்தி இலக்கிய திறனாய்வியல் அவர் இரண்டு, கலாநிதி கைலாசபதி இலக்கியமும் திறனாய்வும் அது மூன்று. தொமுசி ரகுநாதன் இலக்கிய விமர்சனம் அது நான்கு. அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. இங்க இருக்கும். இப்ப விடையினை பொருத்தலாமா? பேராசிரியர் ஆச ஞான சம்பந்தன் இலக்கிய திறன், பேராசிரியர் தாய ஞானமூர்த்தி இலக்கிய திறனாய்வியல், கலாநிதி கைலாசபதி இலக்கியமும் திறனாய்வும், தொமுசி ரகுநாதன் இலக்கிய விமர்சனம். சரிங்களா? இப்ப இறுதியாக இருக்கின்ற பொறுத்துக. கரக்கோவில்கள், மணிக்கோவில், கொகுடி கோவில், ஞாழல் கோவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ள இருக்கின்ற அந்த கோபுரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த கோபுர அமைப்புகள், அதுக்கு இதுவும் ஒரு கலை தான். கோவில் சிற்பக்கலை, கோவில் காணப்படுகின்ற ஓவியக்கலை, கோவிலினுடைய கட்டடக்கலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான அமைப்பு. இந்த கரக்கோவில்னா என்ன, மணிக்கோவில்னா என்னென்ன, அதை பற்றியது. அது எந்தெந்த ஊரில் இருக்கின்றன அவ்வாறு பாருங்க. திருக்கடம்பூர், சீனிவாசநல்லூர், திருக்கருப்பறியலூர் இன்று இல்லை. சரிங்களா? இப்ப விடையினை பொருத்துவோம். கரக்கோவில்கள் திருக்கடம்பூர் ஒன்று, மணிக்கோவில் சீனிவாசநல்லூர் இரண்டு, கொகுடி கோவில் திருக்கருப்பறியலூர் அது மூன்று, ஞாழல் கோவில் அது இன்று இல்லை நான்கு. சரிங்களா? அப்ப விடையானது ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று நேராகவே அமைகின்றன. அப்ப கரக்கோவில்கள் திருக்கடம்பூர், திருக்கடம்பூர், மணிக்கோவில் சீனிவாசநல்லூர், கொகுடி கோவில் திருக்கருப்பறியலூர், ஞாழல் கோவில் இன்று இல்லை. சரி, தமிழ் இருக்கின்ற சங்க இலக்கியம் முதல் இன்றைய தகவல் தொழில்நுட்பம் வரையிலான ஒவ்வொரு கருத்துக்களுக்கும் ஒவ்வொரு தலைப்பிற்கும் பொதுவான கருத்துக்களை கொண்ட மாதிரி வினாத்தாள், அதாவது ஓவரால் மாடல் கொஷின் பேப்பர், அதன்படி இன்றைக்கு ஐந்தாவது வினாத்தாள் நாம் பார்த்தோம்ப்பா. சரிங்களா? இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் நாம் காண்போம். அதே சமயம் இப்போ கோவில்களை பார்த்தோம், இசைக்கலை பார்த்தோம், கவிஞர்கள் பார்த்தோம், இஸ்லாமிய தமிழ் கவிஞர்கள் பார்த்தோம். ஸோ இவர்கள் தொடர்பான பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றை இணைப்பைத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.